விருச்சக ராசிக்கு யோகம் வருவதற்கான அறிகுறி என்னங்க? எங்களுக்கு ஒரு யோகம்னு ஒன்று உண்டா? அது வருதுன்னா எங்களுக்கு என்ன அறிகுறி அப்படின்னா, விருச்சக ராசியை பொறுத்த வரைக்கும் முதல் அறிகுறியே தூக்கம். நீங்கள் என்றைக்காவது ரொம்ப அசந்து தூங்குறீங்கன்னா அதுக்கு பிறகு ஒரு நல்ல மாற்றம் ஏற்பட போகுதுன்னு அர்த்தம். ஒரு நல்ல விஷயத்தை சந்திக்க போகிறீங்கன்னு அர்த்தம். முதல்ல விஷயம் தெரிஞ்சுங்க. நீங்கள் என்றைக்காவது ஒரு தூக்கம் தூங்கிட்டேன் சார் சொல்லுவோம்ல வீட்டில், சார் நான் டக்குன்னு தூங்கிட்டேன் சார், அந்த தூக்கத்தினால ஒரு துரதிர்ஷ்டத்தை விலக்கி அதிர்ஷ்டத்தை பெற முடியும். ஏன்னா இந்த கேது ராகு உங்களுக்கு வந்து உச்சம் விருச்சகத்தில், சந்திரன் வந்து நீசம். அப்போ இந்த சந்திரன் நீசம் போது நீங்கள் ரொம்ப ஒரு பிளான் பண்ணுறீங்க, மிகப்பெரிய ஒரு பிளான் பண்ணுறீங்க. இது எனக்கு ரொம்ப சக்ஸஸ் ஆகணும் சார், இது என்னுடைய கனவு சார், என்னோட உயிர் சார் அப்படிங்கிறீங்க. அதுக்கான முயற்சி, ஒரு படிப்பாக இருக்கட்டும், எக்ஸாமாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், இன்டர்வியூவாக இருக்கட்டும், இல்லை வந்து உங்களுடைய திறமையை காட்ட வேண்டிய ஒரு மேடையாக இருக்கட்டும், இந்த நேரத்தை இந்த விருச்சக ராசிக்காரர்கள் என்னைக்கு தவற விடுகிறீர்களோ, அந்த நாளில் என்னைக்கு தூங்கிறீங்களோ, என்னைக்கு அந்த நாளில் வேற ஒரு வேலை உங்களுக்கு வந்துருதோ, உங்களுக்கு நல்ல நேரம் ஆரம்பிக்குது. சார் என்னங்க, ஒரு மனுஷன் இன்டர்வியூவை தவற விடுறான், ஒரு மனுஷன் ஒரு மேடைக்கு போக வேண்டியவன் போகாமல் நின்றுடுறான், ஆனால் இது யோகங்கிறீங்களே எனக்கு புரியலையே அப்படின்னு கேட்கலாம். இதுதான் உண்மை. நீங்கள் இன்டர்வியூவை தவற விட்டுருப்பீங்க, ஆனால் என்ன பண்ணியிருப்பீங்க? ஒன்று தூங்கியிருப்பீங்க, இல்லை வேற ஒரு வேலையில் ஈடுபட்டிருப்பீங்க. அந்த வேற ஒரு வேலையில் ஈடுபடக்கூடிய அந்த காலம் இன்னொருத்தனுக்கு உதவி பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். நீங்கள் யாருக்கோ பண்ண அந்த உதவி இந்த இன்டர்வியூ கிடைச்சதை விட, கிடைச்சிருந்தால் கிடைக்கிற லாபத்தை விட இவனால் எதிர்காலத்தில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய லாபம்தான் அதிகம் அதிகம் அதிகம். அப்போ ஒரு விஷயம் உங்களுக்கு நடக்கலைன்னா முதல்ல விருச்சக ராசிக்காரர்கள் வருந்தக்கூடாது. இதில் தெரிஞ்சுக்கணும், நான் ஒரு நல்ல வாய்ப்பை இழந்துட்டேங்க. வாய்ப்பை நீ இழக்கவே இல்லை, எந்த வாய்ப்பும் இழக்கலை, உமக்கான வாய்ப்பு அது இல்லை, உமக்கான வாய்ப்பு இன்னொரு இடத்துல துவக்கம். இது காலம் முடிவு செய்யும். ஆனால் அதே இந்த யோகம் வருவதற்கான அறிகுறி இல்லாமல் போகிறதுக்கு என்ன காரணம்னா, என்னைக்கு இந்த நான் சொன்னதை மாறி நான் ஒரு வாய்ப்பை இழந்துட்டேன்னு தாடி வச்சுக்கிட்டு அலைகிறதோ, நொந்து நூலாகிறதோ, எதுவுமே இல்லடா அப்படின்னு நினைக்கிறதோ, ஜென்மாவுக்கு அப்புறம் திருப்பி யோகம் வராது.
இன்னிலேருந்து தெரிஞ்சுக்கணும் விருச்சக ராசிக்காரவங்க. பஸ்ஸு சார், ஒரு பஸ்ஸை விட்டுட்டான் ஒரு பையன், டிக்கெட்டு ரிசர்வ் பண்ணியிருக்கிறான், விட்டுட்டான். அவனை நான் சந்திக்கிறோம், என் காரில் அவனை அழைச்சிட்டு போகிறேன். இது நடந்த உண்மை. பஸ்ஸை விட்டுட்டான். எங்கள் ஊரில் பஸ்ஸு போயிடுச்சு. நான் அந்த நேரம் கார்த்தால ஒரு நாலரை மணிக்கு நான் ஒரு சென்னை போயிட்டுருக்கிறேன். அவன் பஸ்ஸை விட்டாச்சு. அவனை நான் அழைச்சின்னு போகிறேன். நம்பவே மாட்டீங்க, கடலூர் விட்ட பாண்டிக்கிட்ட அந்த bus break down. Cuddalore to Pondy அந்த பிரேக் டவுன் அந்த பஸ்ஸு. அது தூத்துக்குடியிலேருந்து வந்துக்கிட்டு இருக்கிற பஸ்ஸு. அவன் அந்த நான் அப்போ சாட்டினேன், தம்பி புரியுதடா, நீ விருச்சிக ராசி தானே அப்படின்னு. ஆமாங்கன்னா. நான் உன்னைய பார்க்கணுன்னு இருக்கு, நீ ஏதோ ஒரு முக்கியமான இடத்துக்கு போகிறேன்னு என் மனசில் பட்டிருக்கு, நான் உன்னை அழைச்சிட்டு போக வேண்டிய அவசியம் கிடையாது, ஆனாலும் உன்னை பார்க்குறேன், எனக்கு ஏதோ தோணுது, எங்கேப்பா போகிற வரியான்னு கேட்குறேன், நீனு உடனே அடுத்த பஸ்ஸில் வரேன்னு சொல்லாமல் என்கிட்ட ஏறிக்கிட்ட, எங்கே போகிறேன்னு நீ கேட்கல, அது ஒரு விஷயம். இதுதான் உனக்கு நல்ல நேரம். இதை நான் சொன்ன அந்த தம்பிக்கிட்ட, நீ இப்போ போகிற வேலையை, நீ என்ன வேலைக்கு போகிற நான் கேட்க விரும்பலை, நான் அதெல்லாம் பேச மாட்டேன். நம்ம ஊர் கைய பையன். அப்புறமா தான் அவன் சொல்கிறான் நான் சென்னை போகிறேன். நான் அவன் பாண்டிச்சேரியில் இறங்கிட்டு வந்தான் நினச்சேன். அப்புறம் சென்னையில் கொண்டு இறக்கி விட்டோம். இன்னும் சொல்லப்போனால் எழும்பூரில் அவனை இறக்கி விட்டோம், எக்மோரில். அந்த பஸ்ஸில் வந்தாலும் அதில் இறங்க முடியாது. அப்போ நல்லா கவனிக்கணும், கடவுள் ஒரு வாய்ப்பை தவற விட்டுட்டாருன்னும் போது அங்கே யோகம் ஆரம்பிக்குது. இப்போ இன்னிலேருந்து நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு விஷயம் உங்களை விட்டுட்டுச்சு போயிடுச்சுன்னா விருச்சக ராசிக்காரவங்க இப்படி உட்காந்துடக்கூடாது. சார் பட்டம் ஃப்ளாப் சார், போயிட்டு சார், வேஸ்ட்டு சார். ஏன்னா எல்லா ப எல்லாரும் சொல்லுவாங்க, ஒரு படத்தை பார்த்துட்டு நல்லா இல்லைன்ட்டு வந்துடுவாங்க. படத்தை எடுக்கும்போது டைரக்டர் நல்ல படமாக தான் எல்லா டேரக்டரும் எடுப்பாங்க. ஏன்னா நிறைய காட்சிகள் எடுத்து வச்சுருவாங்க. திட்டமிட்டு சில பேர் காட்சி எடுக்க மாட்டாங்க. நிறைய காட்சிகள் எடுத்து வச்ச பிறகு அதை எடிட்டிங் பண்ணும்போது குழம்பிடும். சில காட்சிகள் தேவையில்லாமல் போயிடும், சில காட்சிகள் எதை வைக்கிறது அந்த நேரத்தில் நம்ம மண்டை குழம்பிடும். அதை எடுக்கும் போதே சில டேரக்டர் பிளான் பண்ணி இவ்வளோ தான் எனக்கு வேணும், இத்தனை தான் எனக்கு வேணும் அப்படி எடுப்பாங்க. அப்போ விருச்சக ராசிக்காரவங்க என்ன பண்ணணும், இன்னையிலிருந்து எதை தவறுனாலும் அது உங்களுக்கு யோகம். இது முதல்ல தெரிஞ்சுங்க, அதான் உங்களுக்கு யோகத்துக்கான அறிகுறி. ஒரு நேரம் சார் நான் ஒரு வேலைக்கு போகல சார், அந்த வேலை இன்டர்வியூ போயிருந்தேன்னா அப்படின்னு இன்னைக்கு யோசிச்சு பாருங்க. ஒரு திரைப்பட நடிகர் சொல்லியிருந்தார், ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தார், டைரக்டர் எஸ்ஜே சூர்யான்னு நினைக்கிறேன், எனக்கு சரியாக தெரியல. எது நடந்தாலும் ஐந்து வருஷம் கழித்து பாரு, அதில் ஒரு நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தார். இதை நான் ஏற்கனவே இந்த கருத்தை நான் ரெண்டு மூணு இடத்துல சொல்லியிருந்தேன். அதை நான் கேட்டுட்டு ரொம்ப அசந்து போனேன். நல்ல கருத்து இல்லையா, இது எத்தனை பேருக்கு இது போய் சேரும்? இன்றைக்கி ஒரு விஷயம் நடக்கிறது, ஏன்னா எனக்கு சரியா யார் சொன்னாங்கன்னு மட்டும் எனக்கு சரியாக தெரியல, எஸ்ஜே சூர்யாவா இல்லை விஜய் சேதுபதியா சரியாக தெரியல. அது அது வேறு கணக்கு. அப்போ ஏன் இதை நம்ம அதில் பேச வேணாம். ஏன்னா ஒரு வீ ஒரு பெரிய மனிதர்கள் சொல்லிக்கிறாங்க. எதுக்கு சொல்ல வரேன்னா, இன்றைக்கி ஒன்று உன் லைஃப்பில் ஒன்று நடந்துருச்சு, நீ இழந்துட்ட, don't worry, இதுதான் உன்னோட யோகத்துக்கான அறிகுறி. சார், ஒரு பையனை ஒரு பையனை ஒரு பொண்ணு காதலிச்சாங்க சார், லவ், விருச்சிக ராசி பொண்ணு. அந்த பொண்ணு கிடைக்கல, க அவன் வந்து வேறு கல்யாணம் பண்ணிட்டான், அந்த பொண்ணு போயிடுச்சு. திருப்பி அந்த பொண்ணை வந்து அவன் ஒரு இடத்துல சந்திக்கிறான், அந்த பையனை அவன் சந்திக்கிறான். அப்போ தான் அவங்களுக்கு புரியுது ஏன் இவங்க சேரலை அப்படின்னு. அதே ஒருத்தவங்க கல்யாணம் பண்ணிட்டாங்க. அப் அந்த கல்யாணம் பண்ணவங்களுக்கு அஞ்சு வருஷம் கழிச்சு தான் தெரியுது ஏன் இவங்களை கல்யாணம் பண்ணணும். ஏன்னா இவளை விட ஒரு நல்ல மனைவி நமக்கு கிடைக்க மாட்டான். அப்போ தான் அவன் கண்டுபிடிக்கிறான். இது காலம் ஏற்படுத்தக்கூடிய விதி. இந்த கால கணக்கை வந்து கவனமாக பார்த்துக்கிட்டே இருக்கணும் விருச்சிக ராசிக்காரர்கள். அதனால் ஒரு ஒரு விஷயம் உங்களை விட்டு விலகுதா நல்லது, அதுதான் உங்களுக்கு யோகத்துக்கான ஆரம்பம். ரெண்டாவது ரொம்ப முக்கியமான விஷயம், விருச்சிக ராசிக்காரர்களுக்கு யோகம் எப்படியான அறிகுறியை காட்டும் அப்படின்னா, பக்கத்தில் உள்ளவங்களால் நமக்கு யோகம் கிடைக்கும். யாரையும் சிறு துரும்ப நினச்சி பார்த்துடாதீங்க. இவங்க என்ன நமக்கு பண்ண போகிறாங்க, இவன் என்ன செய்ய போகிறான், அவனால நமக்கு ஒரு நல்லது நடக்கும். இடுக்கண் வருங்கால் நகுக அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கு இல்லையா, அதுமாரி தான். அதாவது நம்மளுடைய வாழ்க்கையில் சில வார்த்தைகள் உண்டு. இந்த வள்ளுவ பெருந்தகை சொன்ன வார்த்தைகள்லாம் நம்ம நிறைய கேட்கணும். திருவள்ளுவர் சொன்னதை படித்தாலே போதும். நம்ம நிறைய நேரங்களில் திருக்குறளே படிக்கிறது கிடையாது. நம்ம திருக்குறளை வந்து விருச்சிக ராசிக்காரர்கள் நான் நிறைய படிக்க சொல்லுவேன். என்ன காரணம்னா, உங்களுடைய வாழ்க்கையில் ஓய்வு தேவை. நீங்கள் எப்போ ஓய்வாக இருக்கீங்களோ அதுக்கடுத்து யோகம் உங்களுக்கு ஆரம்பிக்கும். மனசை ரிலாக்ஸ் பண்ணினா, இந்த சந்திரன் வந்து அங்கே நீசம், குழப்பமாக இருக்கும் போது நீங்கள் அமைதியாகிடணும். நிறைய பேர் தியானம் பண்ணுவாங்க விருச்சிக ராசிக்காரங்க, ரொம்ப நல்லா இருப்பாங்க. நிறைய பேர் வீட்டு வேலைகள் பார்ப்பாங்க, ரொம்ப நல்லா இருப்பாங்க. பிடிக்காத வேலையை ஒரு அஞ்சு நிமிஷம் செஞ்சு பாருங்களேன், உங்கள் மைண்டு டைவெர்ட் ஆகிடும், உங்களுக்கு யோகம் ஆரம்பிக்கும், பெரிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்களுக்கு வரும்.
பெரிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும். இதெல்லாம் தான் உங்களுக்கான நல்ல நேரம். வெறுக்கக்கூடிய விஷயம் கூட வெற்றியாக மாறும். ஒரு காலகட்டத்தில் ஒருத்தவங்களை வெறுத்துருவோம், அவங்கள வெறுத்த நாள்லேருந்து நமக்கு நல்லது நடக்கும். ஒரு வெறுப்பு கூட விருச்சகத்துக்கு வெற்றியாக உருவாகும். அதனால தான் சொல்கிறேன், விருச்சக ராசிக்காரர்களுக்கு எந்த இடத்துல நல்லது ஆரம்பிக்குதுங்கிறத விட எந்த இடத்துலையும் ஆரம்பிக்குங்கிறதான் நம்ம புரிஞ்சுக்கணும். நல்லது என்னைக்கு நடக்கும்? கப்பு உங்களுக்கு தான், கப்பு உங்களுக்கு தான். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும், கவலைப்படாதீங்க, நல்லதே நடக்கும். இந்த யோகம் எப்படி வரும் அப்படிங்கிறத பற்றி இப்போ முழுமையாக பார்த்தோம். அதில் இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு சில செய்திகளை நான் சொல்லிடுறேன். ஒரு மனிதனுக்கு யோகம் வருது அப்படின்னாலே அதற்கான அறிகுறி, முதல் அறிகுறி என்னன்னு கேட்டால் தொழில் மாற்றம், இடம் மாற்றம் ஏற்படும். அதை நீங்கள் தயாராக, எந்த மாற்றத்துக்கும் தயாராக இருங்க. எதையும் வேண்டான்னு தவிர்க்க வேண்டாம். அது வரக்கூடியதை செய்யலாமா வேண்டாமாங்கிறத ஒரு அஸ்ட்ராலஜர்கிட்ட நீங்கள் தசாபுத்தி அடிப்படையில் கேட்டுக்குங்க. கேட்டுக்கிட்டு அதை இப்போ பண்ணலாமா பிறகு பண்ணலாமா அப்படிங்கிறத முடிவு பண்ணிக்குங்க. அப்போ அந்த யோகம் வருவதற்கு நல்ல வழி கிடைக்கும். நல்லா கவனிங்க. உங்களுக்கு யோகம் எப்படி வரும்? ஒரு இடம் மாற்றம் வரும், தொழில் மாற்றம் வரும். அது வரதை தவிர்க்கக்கூடாது. இப்போ ஒரு அஸ்ட்ராலஜரை பார்த்து என்ன பண்ணுறோம்? இப்போ பண்ணலாமா பிறகு பண்ணலாமா, இந்த கேள்வியை கேட்டுங்க. அந்த விஷயத்தை தவிர்க்காமல் செய்யுங்க. அது உங்களுக்கான முதல் அறிகுறி. ரெண்டாவது, உங்களையே நீங்கள் உயர்த்தி பார்க்க வேண்டும். தன்னைத்தானே உயர்த்தி பார்க்க வேண்டும். அப்போ தான் உங்களுக்கு யோகம் வரும். எல்லா ராசிக்காரர்களும் நீங்கள் இதை செய்யணும். உண்மையிலேயே சொல்கிறேன், நீங்கள் நல்ல விஷயங்கள் நிறைய செய்யலாம். கெட்ட விஷயங்கள் ஒன்றே ஒன்று பண்ணுவோம், அதில் பிரபலமாயிடுவாங்க, அது பிரச்சனைக்கு உள்ளாக்கிடும். அதனால் கெட்டது பண்ணுறோமோ இல்லையோ, நல்லது பண்ணுறோமோ இல்லையோ, எது பண்ணாலும் பிரபலமாகணும், யோகம் வரணும்னா யாருக்கும் தெரியாமல் பண்ணணும். அதுவாக நமக்கு கிடைக்கும்போது லாபத்தை கொடுக்கும். நல்லா தெரிஞ்சுங்க. தன்னைத்தானே உயர்த்தி பாருங்கள். உங்களுக்குள்ள ஒரு மைனஸை ஏற்படுத்திக்காதீங்க. உண்மையிலே சொல்கிறேன், கண்ணை திறந்து பார்த்தீங்கன்னா நல்லவன் யார் கெட்டவன் யாருன்னு கடவுள் நமக்கு காட்டி கொடுப்பாராம். கண்ணென்ன என்ன, மனக்கண்ணை திறந்து பார்க்கணும். அப்போ தான் யோகமே கிடைக்கும். நம்ம எல்லாருமே கண்ணை மூடிக்கிட்டே இருக்கிறோம். கண்ணை மூடிக்கிட்டு நம்ம தான் திறந்துருக்கமே அப்படின்னு சொல்லுவோம். நம்ம முதல்ல ஒருத்தனை ஒரு ஃப்ரேமில் பார்த்து நம்புகிறோம் பார்த்தீங்களா, அதுவே தப்பு.
ஒருத்தவங்களை பார்த்தோன்னே நம்பாதீங்க, பழகுங்க, பழகி பாருங்க. இப்போ நீங்கள் கல்யாணம் பண்ணுறவங்களா இருக்கட்டும், வேலைக்கு போகிறவங்களா இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், கொஞ்சம் பழகி பார்த்த பிறகு தான் முடிவு. அதனால தான் சொல்லுவாங்க, கண்ணை திறந்து மனக்கண்ணை திறந்து பார்த்தா தான் நல்லவன் யாருன்னே தெரியும். கடவுள் இதை தான் விரும்புகிறாரு. நம்ம அப்படி தான் இருக்கணும்னு நம்ம நினைக்கிறாரு. அப்போ தான் நமக்கு யோகம் வரும். அதே மாதிரிங்க கமிட்மெண்ட் ஆகுங்க. யோகம் வேணும்னாலே ஒரு நாளைக்கு நீங்கள் காலையில் எழுந்திருக்கிறோம், காலண்டரை கிழிக்கிறோம், இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம், ஏழாம் தேதி இன்னைக்கு அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஏழாம் தேதி இதையெல்லாம் செய்யணும், பிஸியாக இருக்கணும், வேலை இல்லைன்னே சொல்லக்கூடாது. அப்போ தான் நமக்கு யோகம் வருதுன்னு அர்த்தம். வீட்டில் பார்த்துருக்கீங்களா, எங்கள் வீட்டு அம்மா சொல்லுவாங்க, எப்போ கேட்டாலும் பள்ளிக்கூடத்துக்கு வாமான, ஏ எனக்கு வேலை நிறையா இருக்குடா அப்படின்னுவாங்க. எனக்கு அப்போ புரியாது, என்னங்க அம்மாவுக்கு என்னங்க வேலை இருக்குது, என்ன சும்மாவே இந்த அம்மா உட்காந்துருக்கு, வேலை இருக்குது வேலை இருக்குன்னு சொல்லுதே அப்படிலாம் நினப்போம். ஆனால் அந்த அம்மா பார்த்தீங்கன்னா காலையில் அஞ்சு மணிக்கு எழுஞ்சி வாசல் தெளித்து கோலம் போட்டு வீடு கூட்டி எல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு கிச்சனை சுத்தம் பண்ணி அதுக்குள்ளே நம்ம எழுந்தப்ப நமக்கு எல்லாருக்கும் காப்பி போட்டு கொடுத்து அவங்க குளிச்சுட்டு வந்து அவங்க சமையல் பண்ணி காலையில் டிஃபன் பண்ணி என்ன அனுப்பி விட்டு எங்கள் அப்பாவை அடுத்தது அவங்கள அவங்கள வேலைக்கு அனுப்பி விட்டுட்டு அதுக்கப்புறம் வீடு திருப்பி வீடை தொடச்சி வீடை பெருக்கி பாத்திரத்தை தேய்ச்சி அதற்கு பிறகு அவங்க வந்து சமையல் பண்ணி அதுக்கடையில் துணி துவைச்சி அதுக்கு துணியை காய போட்டு இதையெல்லாம் முடித்து மத்தியான சாப்பாட்டுக்கு அப்பா வந்துடுவாங்க, அவங்கள சாப்பாடு அவங்களுக்கு சாப்பாடு போட்டு இதுக்கிடையில் ரெண்டு நிமிஷம் கண்ணாசலான அந்த நேரம் தான் பத்திரிக்கை வைக்க ஒருத்தவன் வருவான், இல்லை யாராவது ஒருத்தவன் பக்கத்து வீட்டுக்காரவங்க வருவான், அதை பற்றி பேசிக்கிட்டு இருந்துட்டு அப்புறமா திருப்பி நாலு மணிக்கெல்லாம் நாங்கள் பள்ளிக்கூடம் விட்டு வந்துடுவோம், எங்கள்கிட்ட திருப்பி அவங்க உட்காந்து பேசி அப்புறம் எங்களுக்கு எல்லாத்தையும் சேவை சே எங்களுக்கு உள்ள பணிவிடைகள்லாம் செஞ்சு எங்கள் சாக்ஸு பூட்ஸு எல்லாத்தையும் அவுத்து அப்போ தான் தெரிஞ்சுது. திரும்பி இந்த அம்மா சாயந்தரம் வாசல் தெளித்து கோலம் போட்டு திருப்பி என்னங்க வாழ்க்கை, திருப்பி சமையல். அப்போ ஒரு பெண் வந்து வீட்டில் கமிட்மெண்ட்டில் இருக்கிறா. ஒரு வீட்டில் ஒரு பெண்மணி கமிட்மெண்ட்டு, ஒரு பெத்த தாய் கமிட்டில் இருக்கிறா. அதனால அவளுக்கு பிஸி ஷெட்யூல்டு, அவளுக்கு இன்னொன்று யோசிக்கவே தோணலை. இன்றைக்கி நம்ம ஏன் நிறைய யோசிக்கிறோம்னா, ஒரு சோஃபா இருக்குது, என்ன அப்புறமா பார்த்து அப்படின்னு சோஃபாவில் உட்காந்துக்கிட்டு இந்த செல்ஃபோனை அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதனாலேயே என்ன ஆகுதுன்னா நமக்கு மனசு ரொம்ப வெறுத்து போய் கமிட்மெண்ட் இல்லாததுனால நாள் வீணாக போகுது, நேரம் வீணாக போகுது, நம்மளையே நமக்கு பிடிக்காம போகுது. வேலையை பார்த்துக்கிட்டே இருக்கணும். இதே ஆண்களுக்கு நான் அதை தான் சொல்லுவேன். ஒரு பெண் எப்படி கமிட்மெண்ட்டில் இருக்கிறா, ஒரு பெத்த தாய் எப்படி இருந்தால் கமிட்மெண்ட்டில். இன்றைக்கி இருக்கிற பெண்களை பாருங்கள், எவ்வளோ வேலைகளை பார்த்துட்டு இன்றைக்கி ஐடிலாம் இருக்கிறவங்க வேலை பார்க்குறவங்க காலையில் ஒம்பது மணிக்கெலாம் ட்ரெயினை பிடிச்சி வேலைக்கு போய் அங்கே வேலையை முடிச்சுட்டு திருப்பி இந்த இடத்துக்கு வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. கமிட்மெண்ட். அப்போ கமிட்மெண்ட்டுங்கிறது அவசியம். நீங்கள் அந்த கமிட்மெண்ட்டில் இருக்கிறவங்க யாருமே யோகம் இல்லாதவங்க கிடையாது, யோகமானவர்கள். அவர்கள் வெற்றியை நோக்கி பயணம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ஒவ்வொரு வினாடியும் வெற்றியாக பா ப நீங்கள் பாவிச்சுக்கிட்டே இருக்கீங்க.
அதுலேருந்து இன்னிலேருந்து என்ன பண்ணணும், இதோடு சேர்த்து நம்ம எல்லாரும் செய்ய வேண்டியது என்னென்னா, இன்றைக்கி யார் யாரை சந்திக்கணும், என்னென்ன செய்யணும், பத்து ரூபாய் எப்படி சேமிக்கணும், பத்து ரூபாய் எப்படி வருமானத்தை அதிகப்படுத்தணும் அப்படிங்கிறதையும் இன்னிலேருந்து நீங்கள் திங்க் பண்ண ஆரம்பிங்க. இன்னிலேருந்து உங்களுக்கு யோகத்துக்கான அறிகுறி ஆரம்பம். யாரெல்லாம் கமிட்மெண்ட்டில் இருக்கீங்களோ, கமிட்டில் இருக்கீங்களோ, பிஸியாக லைஃப் வச்சுருக்கீங்களோ, அவங்கெல்லாம் நீங்கள் யோகத்தில் ஆரம்பிச்சிருங்க. யோகா லைஃப் ஆரம்பிக்குதுன்னு அர்த்தம். சில பேர் நம்மளை எச்சரிப்பான், சில பேர் நம்மளை கோவப்படுவான். அவன்கிட்ட எரிஞ்சு விழக்கூடாது, அவன் சொல்கிறத ஏற்றுக்கணும். சில பேர் சொல்கிறத ஏற்றுக்கிற பக்குவத்தை ஏற்படுத்திங்க. எல்லா நாளும் யோகத்திற்கான ஆரம்பம். வாழ்த்துக்கள். மீண்டும் உங்களை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். அடுத்து நிறைய பரிகாரங்களை பற்றி பேச போகிறோம். அடுத்த வீடியோ உங்களுக்கு உங்கள் தொழிலை முன்னேற்றுவதற்கு ஜோதிட கட்டத்தின் அடிப்படையில் உங்களுக்கு பேச போகிறோம். தொழில் ஜீவனஸ்தானம், குடும்பத்தை உயர்த்துவதை பற்றி அடுத்த வீடியோ. வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும்.